ஒரு கல்லூரி மாணவியோட கொலை, அதுவும் அந்த மாணவி படிக்கிற காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளேயே நடந்த அந்த கொலை சம்பவம் மொத்த கர்நாடக மாநிலத்தையும் மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 18ஆம் தேதி நடந்த இந்த சம்பவம் மிகப்பெரிய அரசியல் மோதலாகவும் அரசியல் தந்திரமாகவும் மாறியிருக்கு. ஏன்னா இந்தியா முழுவதும் தேர்தல் காலம் அப்படின்றதுனால சில கட்சிகள் இந்த சம்பவத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் சாதி தாண்டி மதம் தாண்டி கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே வந்து அந்த மாணவியோட மரணத்துக்கு நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. மாணவியை கொலை செஞ்சது மாணவிக்கு தெரியாத நபர்லாம் கிடையாது, நல்ல பரிச்சயமான நபர் தான். அப்புறம் ஏன் அவர் கொலை செய்யணும்? அந்த நபர் யாரு? இதுல லவ் ஜிஹாத் எங்கேருந்து வருது அப்படின்றதையும் ரொம்ப முக்கியமா இந்த சம்பவம் தொடர்பாக ஆதாரத்தோட கடும் கோபத்தோட நடிகர் கிஷோர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். கர்நாடக மாநிலம் ஹூப்ளி பகுதியை சேர்ந்த மாணவி தான் நேஹா, 24 வயசு. இவங்க அங்கே இருக்கிற பிவிபி காலேஜில் MCA first year படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த 18ஆம் தேதி, அதாவது நேற்றைய முன்தினம் வியாழக்கிழமை இவங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது டைம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணிலேருந்து ஒரு 3 மணிக்குள்ளே இருக்கும். அந்த டைமில் ஒரு நபர் திடீர்னு கத்தியால் காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளேயே நேஹாவை தாக்கிட்டு அங்கேருந்து ஓடிடுறார். இது நடந்தது எல்லாமே காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே தான். சிசிடிவியை செக் பண்ணால் நேஹாவை தாக்குனது நேஹா யூஜி படிக்கும்போது அவங்க கூட படித்த ஃபயாஸ் அப்படின்றது தெரிய வருது. சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே ஃபயாஸும் பிடிபடுறாரு, அவரை அரெஸ்டும் பண்ணுறாங்க. இந்த சம்பவம் மொத்த காலேஜ்லையும் பரபரப்பை ஏற்படுத்துது. நேஹாவோட நண்பர்களுக்கு தகவல் சொல்லப்படுது, நேஹாவோட பேரண்ட்ஸுக்கு தகவல் சொல்லப்படுது. நேஹாவோட அப்பா யாரு அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அந்த பகுதியோட கவுன்சிலர் அவர். நேஹாவோட அப்பா பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னோட மகள் வந்து ரொம்ப தைரியமான பொண்ணு, லவ் டார்ச்சரை வந்து நிப்பாட்டல அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபையாஸை நேஹா எச்சரித்ததா குறிப்பிடுறாரு. கூடுதலாக லவ் ஜிஹாத் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கலாம்னு சந்தேகப்படுவதா சொல்றாரு. ஏன் அப்படின்னா ஃபயாஸ் நேஹாவை லவ் பண்ண கம்பல் பண்ணதாகவும் அதை வந்து நேஹா தன்னோட அம்மாட்ட சொன்னதாகவும் சொல்றாரு. இந்த சம்பவம் தொடர்பாக இவரோட, அதாவது நேஹா அப்பாவோட சகோதரர்கள் வந்து ஃபயாஸை கூப்பிட்டு வார்னிங் கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில என்ன நடக்குது அப்படின்னா, காலேஜ்லேயே இருக்கக்கூடிய சில மாணவர்கள் அமைப்பு இதை லவ் ஜிஹாத்னு குறிப்பிட்டு போராட ஆரம்பிக்கிறாங்க. அதை தொடர்ந்து சில கட்சி தலைவர்களும் லவ் ஜிஹாதை ஸ்டாப் பண்ணுங்கன்னு குறிப்பிட்டு ஆளும் அரசுக்கு எதிராக இந்த கோஷத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் கர்நாடக மாநில முதல்வரும் சரி அமைச்சர்களும் சரி அதை மறுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, லவ் ஜிகாத்துன்னு சொல்லி பிரச்சனையை திசை திருப்ப பார்க்குறாங்க, ஏற்கனவே குற்றவாளியை கைது பண்ணியாச்சு, சட்டப்படி விசாரணை செஞ்சு நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் மாதிரியான சோஷியல் மீடியாவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜஸ்டிஸ் ஃபார் நேஹா, இது வந்து லவ் ஜிஹாது தான், இந்த லவ் ஜிஹாத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சில தரப்பினர் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ட்ரூ லவ், ஜஸ்டிஸ் ஃபார் லவ்னு குறிப்பிட்டு சில விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. கூடவே என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபயாஸும் நேஹாவும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸோட ஷேர் பண்ணுறாங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் நேஹாவே தன்னோட இன்ஸ்டா பேஜில் ஷேர் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சம்பவம் மொத்த கர்நாடக மாநிலத்திலையும் பரபரப்பை ஏற்படுத்துகிற நிலையில ஃபயாஸோட அம்மா சில செய்தி சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபயாஸ் கடந்த 1.5 வருஷமா பயங்கர டிப்ரெஷன்ல இருந்தான். முன்னாடி பாடி பில்டிங் காம்படிஷன் ட்ரை பண்ணான். நேஹாவும் ஃபயாஸும் லவ் பண்றாங்கன்றது எனக்கு லாஸ்ட் இயர் தான் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே என்னோட பையன் செஞ்சது ஏற்றுக்கவே முடியாத தப்பு, மொத்த கர்நாடக மக்கள்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கண்ணீரோட மன்னிப்பு கேட்டுட்டு அவனுக்கு தண்டனை கண்டிப்பாக கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபயாஸோட அப்பாவும் கர்நாடக மக்கள்கிட்டையும் நேஹா குடும்பத்தினர்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேஹாவும் எங்கள் மகள் மாதிரி தான், அவங்க குடும்பத்தினரோட வலியை எங்களால் உணர முடியுது, என்ன வார்த்தை சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு தெரியல, எங்களை தயவு செய்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த சம்பவத்தை லவ் ஜிஹாத்னு சொல்லி சில அரசியல் கட்சிகள் தங்களோட ஆதாயத்துக்காக பரபரப்பை ஏற்படுத்துகிற நிலையில நடிகர் கிஷோர் வந்து தன்னோட சோஷியல் மீடியா பேஜில் கடும் கோபத்தோட சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கார். அதுவும் சில டேட்டாஸை வந்து ஆதாரமாக முன் வச்சு சில ஆர்டிக்கிளையும் ஷேர் பண்ணி தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி நேஹாவோட மரணத்தை ஏற்றுக்கவே முடியாது, குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க, அவனுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கணும், இந்த மாதிரி இன்னொரு தப்பு நடக்காம இருக்க என்னெல்லாம் பண்ணணுமோ அதை அரசு பண்ணணும், குறிப்பாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தப்பை தடுக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இதுல எப்படி ஹிந்து முஸ்லீம்னு மதத்தை கொண்டு வரீங்க, மரணத்துல மதத்தை கொண்டு வந்து அரசியல் பண்ற உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? ஒரு நாளைக்கு 78 கொலை நடக்குது, 1224 கிரைம்ஸ் பெண்களுக்கு எதிராக நடக்குது, இதுல எத்தனை ஹிந்து எத்தனை கிறிஸ்டியன்னு நம்ம பார்க்குறோமா? கலப்பு திருமணம் செஞ்ச பல பேர் சந்தோஷமா இருக்கிறத நம்ம பார்க்கலையா? ஒரு நபர் செஞ்ச தப்ப மொத்த சமூகத்தையும் சொல்லி குற்றம் சொல்றது சரியானு கேட்டிருக்கார். பாதிக்கப்பட்ட நேஹாவோட குடும்பத்துக்கும் நேஹாவோட மரணத்துக்கு நீதி கேட்டும் அவங்களுக்கு சப்போர்ட்டா நிற்கிறது ஒவ்வொருத்தரோட கடமைன்னு சொல்லியிருக்கிற கிஷோர், இந்த மோசமான மதவெறி பிடித்த நபர்கள் நேஹாவோட மரணத்துல மதசாயம் பூசுறாங்க, மக்களை பிளவுபடுத்தி அரசியல் செய்யறதா குறிப்பிட்டிருக்காரு. நேஹாவை கொலை செஞ்சது எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தப்போ அதை விட கொடூரமானது இந்த மதவெறி பிடித்தவர்கள் செய்கிற அரசியல்னு சொல்லி கடும் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கார். இந்த சம்பவம் ரிலேட்டடாக India Today, Times of India மாதிரியான தளங்களில் ஆர்டிக்கல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் சொன்னதாக சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபயாஸ்ட்டை நடத்தின கான்வர்சேஷனில் ஃபயாஸ் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ரெண்டு பேருமே வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்திருக்காங்க.
திடீர்னு நேஹா வந்து தன்னோட ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணதுனால கோபத்தில் அவன் பண்ணியிருக்கிறதா ஃபயாஸ் சொன்னதாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இன்னும் விசாரணை முடியலை, விசாரணை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. பட் இந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தேர்தல் காலம் அப்படின்றதுனால இந்த சம்பவத்தை தங்களுக்கு சாதகமாக சில கட்சிகள் பயன்படுத்த யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் இருந்திருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும், அரசியல் தாண்டி இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கூடுதல் விவரங்கள் வெளியில் வரும்.